நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் வந்து தொடர்ந்து கேப்டனை பற்றி நிறைய விஷயங்கள் வந்து ஷேர் பண்ணிகிட்டே இருக்கணும். இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து ஒரு ஸ்பெஷல் கெஸ்ட்டை தான் பார்க்க போகிறோம். நிறைய பேர் வந்து ரொம்ப நாளாக கமெண்ட்ஸில் சொல்லிகிட்டே இருந்தாங்க, நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தாங்க. அதாவது கேப்டனோட படங்கள் வந்து தேட்டரில் எப்படி இருக்கும், எப்படி செலிப்ரேஷன் பண்ணுவாங்க, எந்த மாதிரி ஒரு கூட்டம் இருக்கும், அவருக்கு அந்த கட் அவுட்டு என்ன மாதிரி படங்கள்லாம் ரெக்கார்ட் பிரேக் வச்சாங்க, இதெல்லாம் வந்து டேரெக்டாக தேட்டரில் போய் விசிட் பண்ணி வீடியோ பண்ணுங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. ஏற்கனவே நம்ம அந்த ஒரு வீடியோ பண்ணியிருந்தோம். பட் இருந்தாலும் உங்களுக்காக திருப்பியும் நம்ம வந்து கடலூர் மாவட்டம் விருதாச்சலம் அங்கே வந்து ஜெய்சாய் கிருஷ்ணா தேட்டர்னு ஒன்று இருக்குது. அந்த தேட்டரோட மேனேஜர் மிஸ்டர் இளங்கோ அவங்கள தான் வந்து இன்றைக்கி நம்ம மீட் பண்ணியிருக்கோம். அவர் வந்து நிறைய விஷயம் உங்களுக்காக வந்து ஷேர் பண்ண போகிறாரு கேப்டனை பற்றி, கேப்டனோட படங்கள்லாம் எப்படி போச்சு அப்படிங்கிறத. ஸோ கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சேனலுக்கு வந்து தொடர்ந்து ஆதரவு கொடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னும் நிறைய பேரை வந்து டேரெக்டாக இன்டர்வியூ எடுக்க போகிறோம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், இனிமேல் வாய்ஸ் ஓவராக இல்லாமல் டேரெக்டாக எல்லாரையும் கூப்பிட்டு நம்ம இன்டர்வியூ எடுக்க போகிறோம். ஸோ தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். வணக்கம், எப்படின்னு இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன் சார். நான் சொல்லுங்கள் சார்.
நம்ம சேனலில் கூப்பிட்டோன்னே வந்ததுக்கு ரொம்ப நன்றி. ஏற்கனவே நம்ம ஒரு சேனலில் வீடியோ போட்டிருந்தோம், ஒரு 2-3 எபிசோடு போட்டிருந்தோம், நல்லாவே ரெஸ்பான்ஸு.
நன்றி நன்றி சார், நன்றி சார். ஆமாம்
ஸோ இந்த வீடியோவிலேயே நம்ம அதே தான் பேச போகிறோம், நிறைய டீட்டெயிலாக பேச போகிறோம். வந்து எப்படி உங்களுக்கு ஆர்வம் வந்துச்சு, எவ்வளோ நாளாக இருக்கீங்க இங்கே வந்து தேட்டரில்?
நீங்கள் இந்த துறைக்கு வந்து எப்படி உங்களுக்கு ஆர்வம் வந்துச்சு, எவ்வளோ நாளாக இருக்கீங்க நீங்கள் வந்து தேட்டரில்?
சார், தேட்ரு வேலையில் வந்து ஒரு 20 வருஷமாக தேட்ரு வேலையில் இருக்கேன் சார். நான் ஃபஸ்ட்டு வந்து ஒரு ரசிகராக தான் இருந்தேன் நான்.
சரி சரி
ஃபஸ்ட்டு படிக்கிற காலத்தில் வந்து 10வது படிக்கும்போதே கேப்டனுடைய தீவிர ரசிகர் ஆகியிருந்தாங்களாம்.
சரி சரி. ம். அப்போவே கேப்டனோட ஃபேனாக இருந்திருக்கீங்க.
ஆமாம், அப்பயும் ரொம்ப தீவிர ரசிகர்.
ம் ம்
10வது படிக்கும்போது அவர் படம் எங்கே போனாலும் சரி, அவர் படத்தை போயிட்டு அதை அவர் படத்தை போயிட்டு டிக்கெட்டு கிடைக்காது, அவ்வளோ அடித்தடி, எவ்வளோ பிரச்சனை, ஆரவாரம், அவ்வளோ இதுக்கு நடுவுலையும் எப்படியா உள்ள நுழைஞ்சு ஒரு படம் பார்த்து தான் வருவோம் நாங்கள்.
ம் ம். ஓகே ஓகே
வராமல் இருக்க மாட்டோம், படம் பார்க்காம இருக்க மாட்டோம். அது மாதிரி அவர் படத்துக்கு ஒவ்வொரு படத்துக்கும் அவருக்கு கட்டு ஓட்டி வைப்பாங்க, இது போடுவாங்க. அந்த படத்துக்கு அவர் மாலை போட்டு அது ஒரு பயங்கர ஒரு திருவிழா மாதிரி கொண்டாடுவாங்க. அந்த Captain படத்தை வந்து நாங்கள் எப்பயுமே வந்து அன்றைக்கி திருவிழா நினச்சி கூட நம்ம அந்த தேட்டரில் ஃபுல்லாகவே அன்னைக்கு.
okay okay okay.
ஆமாம் சார்,
இப்போ நீங்கள் கேப்டனோட ஃபேன் சொல்லிட்டீங்க. இப்போ நீங்கள் வரும்போது என்ன என்ன ஒர்க்கில் நீங்கள், அதான் என்ன வேலைக்கு நீங்கள் தேட்டரில் போய் ஜாயின் பண்ணீங்க?
ஆமாம் சார். சார் நான் வந்து தேட்டரில் ஆரம்பத்தில் வந்து டிக்கெட் கடையில் தான் சேர்ந்தேன் சார். நான் நம்ம ஊரில் விருத்தாசலம் சுரேஷ் தேட்டர்னு இருக்குது.
சரி சரி. ம்.
அந்த தேட்டர் தான் ஃபஸ்ட்டு நான் வேலைக்கு போன படமே வந்து புலன் விசாரணை Captain படம் தான் சார் ஃபஸ்ட்டு.
ஓகே ஓகே. ம். ஓ, சூப்பர்.
அப்புறம் நாங்கள் ரசிகராக போயிட்டு ரசிகர் எடுத்தும் போயிட்டாங்க.
ம் ம் ம்
அங்கே எடுக்கும்போது அப்படியே மேனேஜர் பழக்கம். அப்போ நான் 12th பரீட்சை ஆகிட்டு சும்மா இருந்தேன்.
ம் ம்
அந்த சமயத்தில் வந்து சரி சும்மா இருந்ததுக்கு வேலைக்கு போகலாம்னு கேட்டோன்னே அப்போ தேட்டரில் டிக்கெட் கிடைக்க தான் போனேன்.
ம்.
முத முதல்ல அதான் சார் பண்ணேன்.
Okay okay.
அப்போ நான் வேலைக்கு போகும்போது 6 ரூபா சம்பளம் சார் ஒரு நாளைக்கு.
ம் ம் ம்
அப்போ அந்த படம் வந்து ஒரு 50 நாள் ஓடி சார் அங்கே.
ம்
திருவிழா மாதிரி தான் இருக்கும். அதாவது புலன் விசாரணை சொல்லவே தேவையில்லை. ஆட்டோ சங்கர கதைங்களா, அதுக்கு அந்த அந்த சமயத்தில் ஆட்டோ சங்கர் ஒரு பெரிய இதாச்சு.
ம் ம் ம்
படம் வந்து பயங்கர எப்பிக். எல்லா சென்டர்லையுமே தமிழ்நாடு முழுவதும் அந்த படத்தை வந்து பெருசாக பேசப்பட்டாங்க.
ம் ம்
ஆர்கே செல்வமணிக்கு ஒரு பெரிய நேம்.
ஆமாம்.
Captain வந்து அதாவது வந்து ஒரு புது டேரக்டர் வாய்ப்பு தருவார், அது ஒரு பெரிய விஷயம்.
ம் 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 ம்
நீ சினிமா இண்டஸ்ட்ரியில் தான் எவ்வளோ டேரக்டர்லாம் இருக்கிறாங்க, அது ஒரு 50 டேரக்டர் உருவாக்குனது Captain மட்டும்தான்.
ம் ம் கண்டிப்பாக.
அந்த இது வந்து அவருக்கு தான் பெருமை சேரும்.
ம்
மற்ற வேறு எந்த நடிகருமே இது பண்ண மாட்டாங்க. அவங்க மற்ற நடிகர்கள் என்ன செய்வாங்கன்னா, ஒரு படம் ஹிட் படம் கொடுத்தாங்கன்னா அந்த டேரக்டர் தான் கேட்பாங்க. ஆனால் Captain அப்படி இல்லை.
ம் ம்
அவரை நம்பி வந்து யார் போய் கதை சொன்னாலும் உடனே அது வந்து காட்சிக்கு தருவார் Captain.
ம்
Captain அந்த ஒரு நல்ல குணம். அவர் யாரையும் வேணாம், ஏன்னா நமக்காக அவன் கதை ரெடி பண்ணிட்டு வராங்க.
ஓகே.
அதை பார்த்துட்டு வந்து அந்த இது அவுட்லைன் தான் கேட்பார். ஓகேன்னு அடுத்து ஷூட்டிங் அப்படி வாங்க போவார் Captain.
ம்
கேப்டனை பொறுத்தவரை எல்லாத்தையும் வாழ தான் வச்சாரு தவிர அவரை நம்பி வந்தால் யாரும் அழிஞ்சதே இல்லை.
ஓகே
சரித்திரமே யாரும் அவரை குறை சொல்லவே முடியாது.
ஓகே ஓகேண்ணா. இப்போது நீங்கள் வந்து புலன் விசாரணை படம் வந்து நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்துச்சுன்னு சொல்கிறீங்க. இப்போ வந்து நிறைய இன்டர்வியூவில் வந்து ஆர்கே செல்வமணி அவரே சொல்லியிருக்காரு, எனக்கு வந்து படம் எடுக்கும்போது நிறையா வந்து எனக்கு பிரச்சனைலாம் இருந்துச்சு. அதை வந்து முதல் படங்கிறனால பெரிய பட்ஜெட்டு பெரிய ஹீரோ அப்படின்றனால எனக்கு ஏகப்பட்ட சிக்கலாக இருந்துச்சு. இந்த படம் ரிலீஸ் ஆகிற வரைக்கும் யாருக்குமே நம்பிக்கை இல்லை, எனக்கு மட்டும் தான் பெருசாக நம்பிக்கை இருந்துச்சு. ஸோ அப்போ பார்க்குற ஆடியன்ஸு அவங்களாம் ரெஸ்பான்ஸ்லாம் எப்படி இருந்துச்சு? ஒவ்வொரு சீனுக்குமே எப்படி ரெஸ்பான்ஸ் பண்ணாங்க தேட்டரில்? அதுவும் குறிப்பாக கிளைமேக்ஸில் வேறு ஃபைட்டு வேறு சரத்குமாரோட, அதில் வந்து அதிகமாக அடி வாங்குறத எந்த ஹீரோவும் முதல்ல பண்ணவே மாட்டாங்க.
ஆமாம் சார். ஆமாம் ஆமாம்
அதில் Captain ஒத்துக்கிட்டதே பெரிய விஷயம். இப்போ அந்த மாதிரி சீன்ஸ்லாம் எப்படி ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு? அதெல்லாம் நேராக பார்த்துருப்பீங்கள்ல, அப்படி சொல்லுங்களேன் இப்போது.
சார். அந்த மாதிரி சீன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அதாவது புலனேஸ்வரில் வந்து ஆட்டோ சங்கர கதையை மையமாக வச்சு எடுக்கும்போது வந்து படம் வந்து எல்லாருமே ரிலீஸ் அப்போ வந்து புது டேரக்டர் என்ன ஏது அப்படின்னு அதுனாங்க.
ம் ம்
காலை காட்சி படம் ரிலீஸ் ஆகிடுச்சு. பொங்கல் படம் ரிலீஸ் ஆன படம் சார், பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகுது.
ம் ம் ம்
5 ஷோ ஓடுது ஊரில் வருது, அது 5 ஷோ ஓடிச்சு.
அப்போவே 5 ஷோ.
ஆமாம் சார், காலைல 9 மணி ஷோ உண்டு, அப்போவே 5 ஷோ ஓடினாங்க சார்.
ம் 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 ம்
படம் ரிலீஸ் ஆகி அதன் பிறகு பார்த்தீங்கன்னா படி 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 டக்கு டக்கு டக்குன்னு படம் பயங்கர பீக் ஆகிடுச்சு.
Okay okay okay.
பயங்கர ரெஸ்பான்ஸ்னால் அதில் வந்து ஒவ்வொரு சீனும் வந்து அடுத்து அடுத்துன்னு அப்படி தான் கொண்டு போவான் படத்தில்.
ம் ம்
எந்த சீன் ஒரு எதுவுமே இதாக சொல்ல முடியாது, இது நல்லா இல்லை, வெளியே வருவாங்க கைத்து, ஒவ்வொரு சீன் கிளாப்ஸ் தான் இருக்கும்.
Okay okay
Captain வர சீனுக்கும் சரி, சரத்குமார் சீனுக்கும் அது மாதிரி அதை விட பெரிய ஹைலைட் ஆனந்தராஜ் சீன் எல்லாமே நல்லா இருக்கும் படத்தில். ஏன்னா Anandaraj villain character, அவர் ஒரு ஆட்டோ தொழில் பண்ணுவார்.
okay okay
அவர் வந்து இது மாதிரி பொண்ணுங்களை கடத்திட்டு போயிட்டு அந்த ஆட்டோ சங்கர் கதையை அப்படியே வச்சு எடுத்து பண்ண நல்லா பண்ணார் அவர்.
okay okay okay.
அதே மாதிரி சரத்குமாருக்கு அவர் வந்து ஹாஸ்பிட்டல் கேரக்டர்லாம் பார்க்கும்போது இந்த இந்த கிட்னி திருடி மாதிரி ஒரு சீன் எடுத்தாங்க சார் பாம்பே.
ம்
அதெல்லாம் வந்து உண்மையாலுமே Captain வந்து பயங்கர, அவரே Captain கூட சொன்னார் அந்த சரத்குமார், ஏ சரத் இந்த படத்தை கூட நல்லா நேம் கிடைக்கும் பாடுறா அப்படின்னு நான் ஒரு பேட்டியில் சொன்னார், சரத்குமார் சொன்னார்.
ம் ம் கண்டிப்பாக
அப்போ அந்த ஒரு பெருமை யாருக்குமே வராது.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
அவரே சொன்னார், ஒரு பெரிய ஹீரோ, தமிழ்நாட்டில் ஹீரோ, அவர் என்னை கூப்பிட்டு வந்து இது மாதிரி சரத் உனக்கு இது ஒரு பெரிய ஹைலைட் கட்டின பாடுறானாரு அப்படின்னு அவரே அது பெரிய.
ம்.
அதே மாதிரி அந்த படத்துக்கு ஆச்சு.
ஓகே.
அந்த கிளைமேக்ஸ் போயிட்டு பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெருசாக இருக்கும், பயங்கர கிளாப்ஸ் தான், தேட்டர் விசில் பறக்கும், நல்லா இருந்துச்சு.
ம் ம்.
இப்போ அந்த வெயிட் உண்மையாலுமே படத்தில் பாட்டே இல்லை. இன்னும் சொன்னால் அந்த படத்தில் பாட்டே இல்லை.
Okay okay.
படம் கிட்ட இளையராஜா மியூசிக்கு படம் செமத்தியாக இருக்கும்.
ம்
ஒவ்வொரு சீனும் மியூசிக்கு அந்த மாதிரி எல்லாமே பிச்சுக்கிட்டு போகும்.
ம். ஓகே
அதன் பிறகு அடுத்து வந்து Captain வந்து செல்வமணி கூப்பிட்டு 100 படத்துக்கு வந்து அவரே எழுதினார்.
ஓகே. Captain
அந்த படத்துக்கு Captain Prabhakaran படத்துக்கு எவ்வளோ டைட்டில் எழுதினாங்க.
ம் ம்.
ஆனால் Captain வந்து ஒரு சொன்ன அந்த இது வந்து இதாக இருக்கணும். ஆனால் செல்வமணி பயந்தார்.
ஒரு கம்பீரமாக இருக்கணும் அப்படிங்கிறது.
செல்வமணி பயந்தவர் ஃபர்ஸ்ட்டு இந்த Captain பெரிய பொறுப்பு கொடுத்தீங்கன்னா 100 படம் யாருக்கும் சக்ஸஸ் இல்லை.
ம் ம் ம்.
எம்ஜிஆர், சிவாஜி, ரஜினி, கமல் யாரையுமே சக்ஸஸே இல்லை, ரெக்கார்டு தான் அது.
ஆமாம் ஆமாம்.
கேப்டனுக்கு மட்டும்தான் 100வது படம் Captain படம் பெரிய வெற்றி.
Okay okay.
இதுக்கே தமிழ்நாட்டில் பெரிய அந்த படத்துக்கு வந்து போஸ்ட்டு அப்போ கவர்மெண்ட்டில் போஸ்ட்டு ஒட்ட விடான்ட்டாங்க.
ம் ம்.
எந்த இடத்துலையும் போஸ்ட்டே ஒட்ட விடல கவர்மெண்ட்டில்.
ஏன், எதுக்காக?
Captain பிரபாகரன் டைட்டில் வச்ச உடனே அது வந்து அரசுக்கு வந்து ஒரு இதாக எதிர்ப்பு தெரியும் மாதிரி அந்த சமயத்தில் போஸ்ட்டே ஒட்டக்கூடாது, எங்கேயுமே போஸ்ட்டே ஒட்டல.
ம் ம்.
அந்த ரிலீஸ் போஸ்ட் மட்டும் தான் வந்துச்சு.
ஓ ஆ.
அந்த படம் பிவி தான் படம் ரிலீஸ் ஆச்சு Captain பிரபாகரன்.
ம்.
அந்த சமயத்தில் வந்து அப்போல்லாம் பெட்டி தான் நம்ம ஊருக்கு. இப்போ தான் இந்த டிடிஎஸ் இதில் வந்து ஏதாவது வந்துச்சுன்னு உங்களுக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்போல்லாம் ஃபிலிம் பாக்ஸ் தான்.
ம் ம் ம்
பயங்கர பிரச்சனை. அந்த Captain பிரபாகரன் படத்துக்கு பயங்கர பிரச்சனை ஆகுது.
ம் ம்
பொட்டி வராமல் சாயந்தரம் 7 மணி பொட்டி நமக்கு வருது.
ம் ம் ம்
விருதாசலம் பிவிஜிக்கு ரசிக ஷோ செம்ம தகராறு ஆகுது, அடி தடி தகராறு ஆகுது.
ம் ம்.
தேட்டர் ஓனருக்கே தேவை. அப்போ ரவி சார் தான் தேட்டர் ஓனராக தான் இருந்தார். அப்போ அவரே இருக்கும்போது அவரே ஸ்பாட்டில் இருந்து பயங்கர அடி தகராறு ஆகுது.
ஓகே ஓகே ஓகே.
போலீஸ் வந்து அடி துரத்துறாங்க.
ம்.
துரத்துன பிறகு நாங்களாம் வந்து கடலூர் எஸ்கே, ஆனால் தேட்டர் தகராறு கண்ணனில் உடச்சாச்சு.
Okay okay okay
அப்போ போலீஸ் எங்களை வளைச்சிக்காங்க. வளைச்சினோடனே நாங்கள் நைட்டோட கடலூர் போயிட்டோம்.
okay okay.
Cuddalore போயிட்டு அங்கே மாவட்டத்தில் ஜெயக்குமார் ஒருத்தர் இருந்தார்.
ம் ம்
அவர்கிட்ட போயிட்டு அடைக்கல அங்கே போயிட்டோம்.
ம் ம்
அப்புறம் அடுத்த நாள் காலையில் அவர் வந்து நேராக தலைமையில்
ம் ம்
பேசி ஒரு வாரம் கழிச்சு, 7 நாள் கழிச்சு. அப்புறம் எஸ்டிடி வசதி நம்ம ஊருக்கு எதுவுமே இல்லை.
ம் ம்
அப்புறம் சாதா ஃபோன் தான், எஸ்டிடி நெய்வேலி தான் வரும்.
ம்
அப்போ நெய்வேலி மகாலிங்கம் தேட்டருக்கு கூப்பிட்டு சொல்லி அப்புறம் அங்கிருந்து அப்போ இப்ராஹிம் ராவுத்தர் சார் தான் பேசினார்.
ம்.
அவர் பேசி அதன் 7 நாள் கழிச்சு ஒரு ரூபா காசு கூட வாங்காமல் எங்கள்கிட்ட ரசிகை ஷோ கொடுத்தாங்க. எங்களுக்கு ஒரு ரூபா கூட காசு வாங்கல.
சூப்பர். ஆ. ம் ம்
எப்போ படம் படம் 7வது நாள் அந்த படத்துக்கு வந்து ரசிகர்கள் எங்களை கூப்பிட்டு கொடுத்தாங்க.
ம்.
அதனால் அந்த படம் பெரிய வெற்றி. 50 நாள் 50 தாண்டிச்சு.
அப்போ 7 நாளுக்கு அப்புறம் தான் இங்கே ரிலீஸ் ஆயிருக்கு. அது வரைக்கும் பிரச்சனை.
படம் ரிலீஸ் ஆயிடுச்சுங்க சார்.
ஆனால் ரசிகர் ஷோக்கு 7 நாள்.
ரசிகர்கள் எங்களுக்கு இல்லைன்றாங்க.
ஓ ஓ ஆ ஆ ஆ ஆ.
தகராறு அடி தகராறுன உடனே நாங்களாம் போயிட்டு எல்லாம் மரம் எல்லாம் வந்து இங்கேருந்து நிர்வாகிகள்லாம் வந்து பயந்துட்டு, அப்போல்லாம் கொஞ்சம் எல்லாம் சின்ன சின்ன பசங்க தான் எல்லாருமே, ஒரு பெரிய லெவலில் இருக்க மாட்டோம்ல.
ம் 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 ம்.
அப்போ நாங்களாம் போயிட்டு பதங்கிட்டோம், போய் மறைஞ்சிட்டோம்.
ம் ம்
அவர் ஒரு வாரம் போலீஸ் கேஸ் தான் போகலாம், தலைமை கூட்டி பேசி அதை சமாதானப்படுத்தி விட்டாங்க.
ம் ம்.
ஆனால் ஒரு வாரம் கழித்து தான் அந்த படத்துக்கு எங்களுக்கு ஷோ கொடுத்தாங்க. அப்போ அந்த ஒரு வாரம் கழிச்சு டிக்கெட் கிடைக்கல. அந்த படத்துக்கு ஒரு 20 நாளுக்கு டிக்கெட்டே கிடைக்கல உங்களுக்கு.
Okay okay okay.
அப்படி தான் அந்த படம் போச்சு. Captain Prabhakaran பெரிய வெற்றி.
ம்.
ரெண்டு பாட்டு தான், ரெண்டு பாட்டும் பாட்டு தான்.
Captain வந்து எப்போ வந்திருக்காரு விருதாச்சலத்துக்கு? ஏதாவது ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
ஃபஸ்ட்டு
நம்மளை விட வெறித்தனமாக கொண்டாடிட்டு இருக்காங்களா, அந்த மாதிரி என்னென்ன படங்கள்லாம் உங்களுக்கு இருக்கு ஞாபகத்தில்?
சார் Captain படம் எல்லாமே.